ஃபேண்டசியில் எந்த லெவனை செட் பண்ணாலும் வந்துட்டு பம்பர் ப்ரைஸ் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? அதாவது ஒரு கோடி ப்ரைஸு அந்த மாதிரி தாங்க. சண்டே வந்துட்டாலே சிஎஸ்கேவுக்கு எதை தொட்டாலும் ஜாக்பாட் தான். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா நல்லா நீங்கள் நோட் பண்ணணும். ஃபைனல் வந்துட்டு சென்னையில் தான் நடக்குது, ஓகேவா? அதனால ஃபைனல் போயிட்டாங்கன்னா சென்னை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அட்வான்டேஜ். அதாவது டிசி ஆர்சிபி மேட்சில் என்னங்க சொல்கிறது, ஆர்சிபி ஆரம்பத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறது, டப்பு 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 டப்புன்னு அடி வாங்கினாங்க எம்ஜிஆர் மாதிரி மூணு அடி. அதுக்கப்புறம் திருப்பி கொடுக்கறதெல்லாம் வேற லெவல் என்றே சொல்லலாம். சிங்கம் இறங்குனா காட்டுக்கு விருந்து, நம்ம கோலி இறங்குனா சதரணும் பயந்து என்று தான் சொல்லணும். சதர விடுறாங்க எதிரணி டீமை. ஓகே, அதாவது இந்த மேட்ச் ரிசல்ட் எதை குறிச்சிருக்குன்னா பாயிண்ட் டேபிளில் சிஎஸ்கே முதலிடம் வந்திருக்காங்க. அண்ட் ஆர்சிபி வந்துட்டு playoff Qualified ஆயிருக்காங்க. ஃபேன்ஸ் வந்துட்டு ரெட்டிப்பு சந்தோஷம், ஓகேவா? அதாவது எம்ஐக்கும் சிஎஸ்கேவுக்கும் தான் அண்ட் ஆர்சிபிக்கும் இந்த மூணு டீமுக்கும் ஃபேன்ஸ் பட்டாலும் அதிகம் என்றே சொல்லலாம். இன்னைக்கு C S K fans and R C B fans வந்துட்டு வெரி ஹாப்பி என்னாச்சு என்று தாங்க சொல்லணும். மாசா அதாவது சிஎஸ்கே முதல் பிளேஸ் போகிற சுச்சுவேஷன் வந்திருக்கு. அண்ட் ஆர்சிபி வந்துட்டு அந்த நான்காவது ஸ்லாட்டில் வர அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. அவங்க கிட்டத்தட்ட ஏறத்தாழ Qualified ஆயிட்டாங்க என்றே சொல்லலாம் ரெண்டு டீமுமே. ஓகே, நம்ம அந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு மிக விரைவாக பார்க்கலாங்க. அப்போதான் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the அந்த பாயிண்ட் டேபிள் வந்துட்டு தெளிவாக புரியும். ஓகே, ஆர்சிபிக்கும் டிசிக்கும் playoff ஆல்வாசாவா இந்த சூழலில் வந்துட்டு ரிஷப் பண்ட் இல்லைங்க, அதை அட்வான்டேஜாக பயன்படுத்திக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். அண்டு ஆர்சிபி பந்து ஆடிட்டாங்க. கோலி வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோருங்க கிங் கோலி. அதுக்கப்புறம் சறுக்குனாங்க. ஆனால் மிடில் பேட்ஸ்மேன்கள் ஆர்சிபி டீமுக்கு எப்போதுமே மைனஸ் அதுதாங்க. பட் அங்கே ஜாக்சன் நாற்பத்தி ஒன்று, அந்த பட்டித்தார் ஐம்பத்தி ரெண்டு அண்டு பச்சை புல்லு முப்பத்தி ரெண்டு, அதாங்க க்ரீனு. வேற லெவல் ஸ்டார்ட்டு. ஆரம்பத்தில் போன வேகத்துக்கு இரநூறு போயிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தடம் புரண்டுட்டாங்க என்றே சொல்லலாம். வண்டி பிரேக் ஆயிடுச்சுங்க. நூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க. ஓ ஓகே, சின்னசாமி ஸ்டேடியத்தில் இது பத்தாம் தான் நினச்சோம். ஆனால் அந்த டீமில் பந்து இல்லாமல் axar Patel அவர்லாம் என்ன என்னைக்கு இங்கே கேப்டன் பண்ணியிருக்காரு. அனுபவம் இல்லாத பக்கிக்கு கேப்டன்சியை கொடுக்க அதே மாதிரி தான் நடந்தது. ஏகப்பட்ட கேட்சை விட்டாருங்க. அண்டர் ப்ரெஷர் அப்படியே கிடுகிடு கிடுகிடுன்னு கைகாலெல்லாம் ஆடிடுச்சு என்றே சொல்லலாம். அதை சூப்பராக பார்த்தீங்கன்னா கையகப்படுத்திட்டாங்க வெற்றியை அவங்களிடமிருந்து. இந்த நிலையில் டிசி வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியே போயிட்டாங்க. அவங்க என்னைக்குதுங்க பிளே ஆஃப்லாம் வந்திருக்காங்க. இந்த டிசி, பிபிகேஸு, ஆர்சிபியும் சொல்லலாம். ஓகே, ஆனால் அவங்க பர்ஃபெக்டாக ப்ளே பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த டீமில் வந்துட்டு அந்த டீம் பிளேயர்களை விட எனக்கு ஆர்சிபி ஃபேன்ஸை மிகப்பெரிய லெவலில் பிடிக்குங்க. காரணம் என்னென்னா தோல்வியை ஏற்றுக்கிற மனப்பான்மை வேணும். அது அவங்களுக்கு ஏறத்தாழ அதிகம் இருக்கிறது என்றே சொல்லலாம். தோல்வியை கொண்டாடுவாங்க வெற்றியை விட. அதனால அவங்களுக்கு மிகப்பெரிய சொல்லிட்டு அதனால தான் அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பார்க் இருக்கிறது என்றே சொல்லலாம். என்னைக்கோ வெளியே போயிருப்பாங்க, இன்னைக்கு பிளே ஆஃப்குள்ளே ரீச் ஆயிருக்காங்கன்னா ரீச் ஆக போகிறாங்க. அதற்கு அவங்க கொடுக்குற சப்போர்ட் தாங்க மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஓகே, ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க என்றே சொல்லாங்க டிசிஏ அண்டு பெங்களூர் டீம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சில்லு சில்லு சல்லு சில்லுன்னு ஐந்தாவது இடத்துக்கு வந்துட்டாங்க.
சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட்டை நெருக்கி பிடிச்சிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட எஸ்ஆர்ஹெச் நெட் ரன் ரேட்டை நெருக்கி பிடிச்சிட்டாங்க. பன்னெண்டு பாயிண்ட் ஐந்தாவது பிளேஸ் வந்திருக்காங்க. And same time net run rate வந்துட்டு கிட்டத்தட்ட ப்ளஸ் நானூறு கிட்ட இருக்கு இல்லையா? ஓகே, இப்போ என்ன கதையோட ட்விஸ்ட்னா, பட் கடைசியில் சிஎஸ்கே ஆர்சிபி மோதுறாங்க. அதுதான் பிளே ஆஃபோட ஒரு மிகப்பெரிய கிளைமேக்ஸ் என்றே சொல்லலாம். ஆனால் சிஎஸ்கே வந்துட்டு டெஃபினட்டாக playoff உறுதி. ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு அதிகமாக இருக்காங்க. ஒருவேளை எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு அடுத்த ரெண்டு மேட்ச் தோக்குறாங்க, அதே பதினாலு பாயிண்ட்ல இருக்காங்க. எல்எஸ்ஜியையும் டிசியையும் விட்டுருங்களேன், அவங்களுக்கு நெட் ரன் ரேட் மிகப்பெரிய லெவலில் டவுனில் இருக்குது. டிசி எல்எஸ்ஜி மோதுறாங்க, அதில் யாராவது ஒருத்தவங்க தான் ஜெயிக்க முடியும். ஓகேவா? அப்போ எல்எஸ்ஜியும் சரி டிசியும் சரி பதினாலு பாயிண்ட் தான் வருவாங்க. நான் ஏன் எல்எஸ்ஜி வரமாட்டாங்கன்னு சொல்கிறேன்னா, கேஎல் ராகுல் விலகிட்டாரு. அந்த டீம் பிளேயர்களை அந்த கோயாங்கோ கடிகடின்னு கடிச்சிட்டாருங்க. அதனால ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க, வேணுக்குன்னே தோத்துருவாங்கன்னு வைங்களேன். இப்போ போட்டி வந்துட்டு S R H, C S K and R C B. S R H ரெண்டு மேட்ச் தோக்கும் பட்சத்தில், ஆர்சிபி சிஎஸ்கேவை வீழ்த்தும் பட்சத்தில் நாலாவது இடத்துக்கு வந்துருவாங்க. ஒருவேளை அதாவது இனிமேல் சிஎஸ்கே வந்துட்டு வெளியேற மாட்டாங்க, நெட் ரன் ரேட் வந்துட்டு அவங்களுக்கு டாப்ல இருக்குன்னு வைங்களேன். அதனால எஸ்ஆர்ஹெச் அடுத்த ரெண்டு மேட்சும் தோக்கணும். ஆர்சிபி சிஎஸ்கேவை வின் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக பிளே ஆஃப்குள்ளே வரலாம். ஒருவேளை சிஎஸ்கே ஆர்சிபியை பீட் பண்ணிட்டாங்கன்னா வேற வழியே இல்லைங்க, டேரெக்டாக வந்துட்டு சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் போயிடுவாங்க. அண்ட் ஆர்சிபி பிளே ஆஃபை விட்டு வெளியே போயிடுவாங்க என்றே சொல்லலாம். இந்த ரீசனால் ஆர்சிபி ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா சிஎஸ்கே வந்துட்டு உங்களோட மோதும்போது தோக்கணும். பட் பட் அது நடக்குமா? ஏன்னா அது அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா பெங்களூர் மண்ணில் நடக்குது. ஓகே, பெங்களூரில் வந்துட்டு பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஆடுகளை வந்துட்டு அந்த பிச்சு பிச்சை வந்துட்டு விக்கெட்னு சொல்லுவாங்க. மாடு பாதி நக்கி நக்காமல் இருக்குங்க. அந்த ஆடுகளை தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அங்கே மற்ற டீம் விளையாடுறது மிகப்பெரிய கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, ஆனால் சிஎஸ்கே வந்துட்டு Qualified, முதல் பிளேஸ் வந்துட்டு பிடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. அதாவது முதல் பிளேஸ்னா குவாலிஃபயர் ஒன்று அப்படி புரிஞ்சுக்குங்க. அண்ட் ஆர்சிபிக்கு playoff வாய்ப்பு இருக்குது. எஸ்ஆர்ஹெச் அடுத்து வர ரெண்டு மேட்சும் தோக்கணும். தோத்து ஆர்சிபி சிஎஸ்கே ஜெயிச்சு பிளே ஆஃப்குள்ளே வருவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இல்லை வெளியே போயிடுவாங்களா? சிஎஸ்கே வந்துட்டு குவாலிஃபயர் ஒன்றுக்கு போயிடுவாங்களா? உங்களோட கெஸிங்கை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.